அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தை கெடுக்கிறவன் படித்தவனும் பணக்காரனும் இந்த இரண்டு பேரும் தான். அதில் நல்லாயும் செய்வாங்க, கெடுக்கவும் பார்ப்பாங்க. ஸோ அப்படி கெடுக்கிற ஒரு ஒரு சிலரை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஆம், எனக்கு ஈழத்தில் இருந்து ஒரு ஏழை மகன் அடித்து, அதாவது ஃபோன் பண்ணி சொன்ன ஒரு விடயம், அதாவது அண்ணன் இந்த வீடியோவை நிச்சயமாக போடுங்க, எங்களால் இலங்கையில் வாழ இல்லாமல் கிடக்கு. எனக்கு உடனே என்னடா அப்படி என்ன பிரச்சனை தம்பி என்று கேட்ட உடனே, புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து வந்து இங்கே இலங்கையில் அவர்கள் நினைத்த விலைக்கு, அதாவது காணியாக இருக்கட்டும், அதாவது உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், பணத்தை கொடுத்து கிள்ளி இறைச்சி கொடுத்து வாங்கி கொண்டு போயிடுவார்கள் அவர்கள். அதாவது ஒரு கடைக்கு போனால் ஒரு மங்கோவோ இல்லாட்டி பனானாவோ பனானாவோ என்னென்றாலும் விலை குறைக்க சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சொல்கிற விலைக்கு வாங்கி கொண்டு போடுவார்கள். ஆனால் எங்களால் அப்படி இல்லை. நாங்கள் இலங்கையில் உழைக்கிறோம், நீங்கள் வெளிநாட்டில் உழைக்கிறீங்க. ஆனால் உங்கள்ட உழைப்பு வேறு, உங்கள்ட பண பெறுமதி வேறு, எங்கள்ட பண பெறுமதி வேறு. அப்போ நாங்கள் இலங்கையில் உழைக்கிற எங்களுக்கு நீங்கள் பணத்தை விலையை ஏற்றிட்டு போடுவீங்க, அதாவது காணியும் சரி, வீடையும் சரி, இல்லாட்டி கடையில் வாங்குகிற பொருட்களும் சரி. ஆனால் எங்களால் அவ்வளோத்துக்கு கொடுக்க இயலாது. தயவு செய்து விலையை குறைச்சி கேட்டு மற்றவனுக்கு அவனும் வாழவனும் அவனும் என்ற சொந்தம் இலங்கையில் உள்ளவன் வாழவனும் என்று நினைச்சு கொண்டு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து போறவர்கள், அது ஒரு கிழமைக்கு போறவர்கள், அரை காய்ச்சட்டை கூலிங் கிளாஸ் அடிச்சு கொண்டு போறவர்கள் புரிந்து கொள்ள வேணும். பணத்தை கிள்ளி கொடுத்து பந்தை அடிச்சுட்டு நீங்கள் வந்துடுவீங்க, அங்கே இருந்து கஷ்டப்பட போகிறது உங்களோட சொந்தங்கள் என்று. அதாவது அவர் சொன்ன விடயம் அதுதான். ஆனால் அதாவது தங்களால் ஒன்றுமே வாங்கலாம் கிடக்கு அங்கே உழைச்சி, ஏன்னா புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து வந்து எல்லாரும் விலையை ஏற்றி போயிட்டு போயிட்டார்கள் என்று. தயவு செய்து அங்கே உள்ள கடைக்காரனும் ஒன்று ஒன்று புரிஞ்சு கொள்ள வேணும். அங்கே உள்ள மக்களுக்கு தயவு செய்து அங்கத்து நியாயமான விலையை கொடுக்க பாருங்கள். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிட்டது இவன் வெளிநாட்டுக்காரனா முடிஞ்சால் நீங்கள் சுற்றி உழைச்சிக்கோ, இல்லாட்டி ஏமாற்றி உழைச்சிக்கோ. ஆனால் அங்கே உள்ளவன் என்று தெரிஞ்சால் தயவு செய்து அங்கே உள்ள நியாயமான விலையை அந்த கடைக்காரன் கொடுத்தா அங்கே உள்ள மக்களும் வாழலாம். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் சேவை பண்ணுங்க. ஏன்னா உதாரணம் பாதிக்கப்பட்ட ஒருவர் தான் எனக்கு இதை சொன்னேன். நன்றி.